கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 1ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கடந்த நாட்களிலே இந்த வார்த்தையை நாம் தியானித்தோம். இன்னும் சற்று வித்தியாசமாய் தியானிக்கும் பொழுது தேவனுடைய வசனத்தை விருப்பத்தோடு வாசித்து தியானிக்கிறதுனால இந்த அதிகாரத்திலே ஒரு அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஆறு ஆசீர்வாதத்தை, ஒரு ஆறு விதமான ஆசீர்வாதங்களை நான் சொல்லுகிறேன். அதாவது கர்த்தருடைய வேதத்தை பிரியத்தோடு விருப்பத்தோடு வாசித்து தியானிக்கிறதுனால உண்டாகிற நன்மைகள். அதாவது முதலாவதாக சரியான ஆலோசனை தருகிறவர். தேவன் சரியான ஆலோசனையை தருகிறவர். புரோஜனமான ஆலோசனையை தந்து அவர் வழிநடத்துகிற தேவன். அதாவது உண்மையில கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், புரோஜனமானதை உனக்கு போதித்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் புரோஜனமான ஆலோசனையை, சரியான ஆலோசனையை தரக்கூடியவர். என 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காராமலும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் வேதத்தை வாசிக்கிறதுனால, பிரியத்தோடு வாசிக்கிறதுனால, தியானிக்கிறதுனால தேவன் அவனுக்கு கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம் சரியான ஆலோசனை கர்த்தர் கொடுப்பார். தவறான ஆலோசனை அல்ல, தவறான வழிநடத்துதல் அல்ல. தேவனுடைய ஆலோசனை, சரியான ஆலோசனையை, புரோஜனமான ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல தேவன். ரெண்டாவதாக சரியான வழியிலே கர்த்தர் நடத்துவார். செம்மையான வழியிலே, புரோஜனமான வழியிலே, ஆசீர்வாதமான வழியிலே அவர் நடத்துகிற தேவன். சரியான வழியிலே கர்த்தர் நடத்துவார். வேதத்தை தியானிக்கிறதுனால சரியான பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். தாறுமாறான வழி அல்ல, புரோஜனம் இல்லாத வழி அல்ல. தேவன் சரியான பாதையிலே, புரோஜனமான பாதையிலே, வழியிலே கர்த்தர் நடத்துவார். மூன்றாவதாக சரியான இடத்திலே அவர் நிலை நிறுத்துவார், ஐக்கியப்படுத்துவார். மூன்றாவது சரியான இடத்துல அவர் உங்களை நிலை நிறுத்துவார், உங்களை ஐக்கியப்படுத்துவார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான்காவதாக நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நான்காவதாக தேவன் உங்களை நாட்டுவார், தேவன் உங்களை கட்டுவார், தேவன் உங்களை செழிப்பான இடத்துல அவர் உங்களை நாட்டுகிறவர், செழிப்பான இடத்துல அவர் உங்களை உயர்த்துகிறவர். உங்களை செழிப்பாக்கும்படி சரியான இடத்துல கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார், அவர் உங்களை கட்டுவார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐந்தாவது காரியம், ஏற்ற காலத்திலே கனி கொடுக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏற்ற காலத்துல கனி கொடுக்கும்படி மற்றவர்களுக்கு நீங்கள் புரோஜனமாக, மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் கனி கொடுக்கிற நபர்களாக, கனி கொடுக்கக்கூடியவங்களாக நீங்கள் காணப்படுவீர்கள். ஆவிக்குரிய கனிகள் உங்க வாழ்க்கையில உண்டாகும். மற்றவர்களுக்கு நீங்க பிரயோஜனமாக இருப்பீர்கள். உங்க வாழ்க்கையிலே தேவன் மகிமைப்படுவார். ஆறாவதாக, இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். எந்த சூழ்நிலையிலையும் இலை உதிராத மரத்தை போல உங்க தன்மை நீங்கள் இழந்து போவதில்லை. எந்த சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட பிரச்சனையிலையும் உங்க தன்மையை நீங்க ஒருபோதும் இழந்து போவதல்ல. உங்க அபிஷேகத்தை நீங்க இழப்பதல்ல. உங்களுடைய தன்மை, உங்க ரட்சிப்பை நீங்கள் இழந்து போவதல்ல. தேவன் கொடுத்த மகிமையை நீங்கள் இழப்பதல்ல. உங்க தன்மையை, உங்க மகிமையை இழக்காதவர்களாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆறு ஆசீர்வாதங்களும் எப்பொழுது வருகிறது? தேவனுடைய வசனத்தை விருப்பத்தோடு வாசிப்பதனாலையும் விருப்பத்தோடு தியானிப்பதனாலையும் இந்த ஆறு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் செய்வார். ஏழாவதாக, அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்படுகிறது. எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். அதற்கு ஒரே வழி, இந்த வேதத்தை நாம விருப்பத்தோடு வாசிக்கணும், தியானிக்கணும். கர்த்தர் உங்களை சரியான இடத்துல நாட்டி அவர் உங்களை கட்டி எழுப்புவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவர், இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.